வந்திருக்கோம் இன்னைக்கு. செரி வேல் பிக்கப் இந்த தோட்டத்தில் தான் இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே தான் என்ட்ரன்ஸ். இது ஃபார்ம்.
Right on. First time here? All right.
ஸ்ட்ராபெரி தோட்டம் பாருங்கள், ஃபுல்லாக ஸ்ட்ராபெரி தோட்டம் தான். இன்றைக்கி வந்து எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்கள் இதை பழம் பறிக்கிறதுக்கு. ஃபுல்லாக நல்ல பெரிய நிறைய பழம் இருக்குது. செடியாக தான் வளருது ஸ்ட்ராபெரி. ஃபுல்லாக இந்த தோட்டம் தான். அன்றைக்கி வந்து ஃபுல்லாக அந்த ஸ்ட்ராபெரி தோட்டம். இந்த பக்கம் கிராமத்தில் வந்திருக்கோம். இங்கே இந்த தோட்டங்கள் ஸ்ட்ராபெரி செடிலாம் எப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க தோட்டங்கள்லாம். எல்லாமே சொட்டு நீரில் தான் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. சொட்டு நீர், நடக்கிறதுக்கு வழி வச்சுருக்காங்க பாருங்கள், நடக்கிறதுக்கு வழி. எல்லோரும் பாக்ஸ் எடுத்து பாக்ஸில் பறிக்கிறாங்க பழம். அதில் தேவையானதை பறிச்சுக்கலாம் அவங்களே. அது எவ்வளோன்னு தெரியல, உள்ள என்ட்ரன்ஸு ஃபீஸுலாம் என்னன்னு தெரில. நான் உங்களுக்கு சொல்கிறேன் அங்கே பார்த்துட்டு, சரியா? லைனில் நிற்கிறாங்க பாருங்கள் உள்ளே போகிறதுக்கு, உள்ளே தோட்டத்து உள்ளே போகிறதுக்கு. அமெரிக்காவில் ஒரு செரி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். பாருங்க, செரி பழம் காய்ச்சி கிடக்கு பாருங்கள். ஃபுல்லாக செரி தோட்டம் தான். இதை வந்து இந்த லீவு நாளில் சனி ஞாயிறு நம்மளே வந்து பறிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க ஃபுல்லாக செரி தோட்டத்தில்.
பழம் நிறையா தான் கிடக்கு என்ன?
உங்களுக்கு இந்த செரி தோட்டம் வேறு என்னதான் நீ பார்த்து காமிக்கிற பாருங்க. எவ்வளோ பெரிய பழமாக இருக்குது பாருங்கள். பழம்லாம் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இதுதான் பறிக்க வந்திருக்கோம். ஃபுல்லாக அங்கங்கே பாக்ஸ் வச்சு கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். நம்மளே பறிச்சுக்கலாம். இப்போ தேவைக்கு சாப்பிடுங்க தான் நம்ம. அவ்வளோ பழம் இருக்குது பாருங்க. இந்த பழம் நானே சாப்பிட்றதுக்கு எடுக்கிறேன். ம் ம் அழுகி போச்சு. எவ்வளோ பிரம்மாண்டமான பெரிய தோட்டம் பாருங்க. எவ்வளோ பேர் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க பாருங்க செடி பழம். இன்றைக்கி இந்த வீடியோ தான். பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது பழம் பழுத்து கிடக்கு பாருங்க.
சரி, எவ்வளோ பேர் பறிக்கிறாங்க பாருங்க. அப்புறமா நடுமத்தில் இந்த பக்கம் நடந்து போகிறதுக்கு வழி வச்சுருக்காங்க பாருங்க. நடந்து போகிறதுக்கு வழி சூப்பராக இருக்குது. ஆ, இன்னைக்கு சாப்பாடே காலையில் சரி பழம் தான். செரி தோட்டத்துக்கு வந்து செரி பழம் பறிச்சுக்கிட்டு இருக்கோம்.
இந்த டப்பால எடுங்க. எப்படி டப்பால இருந்தா
இப்போ டப்பா டப்பா காமி பாருங்க. நாங்கள் எடுத்து எடுத்து வச்சுருக்கிறது, கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறது இந்த டப்பாவில். பழம் அவ்வளோ அருமையாக இருக்குது, டேஸ்ட்டாக தான் இருக்குது, நல்லா இனிப்பாக.
யாரும் பிள்ளைங்க வந்துருச்சுன்னா பரவாயில்லன்னு பாக்குறேன்.
விவசாயம் பாருங்கள் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது பழம் தான் ஃபுல்லாக. பரவாயில்ல. இன்னைக்கு செடி தோட்டத்தை பார்த்துட்டோம் நேரில். இன்னொரு வீடியோவில் இன்னொரு தோட்டம் பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பாருங்கள், மேட்டு பாத்தி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக மேட்டு பாத்தி வச்சு சொட்டு நீர் போட்டிருக்காங்க. இடையில தண்ணி ஓவராக இருந்தால் வடிஞ்சு நிற்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக செடி. இதுதான் இன்றைக்கி ஒரு ஆள் வந்து ஒரு எல்பி $4 வாங்குறாங்க. எவ்வளோ வேணுமோ பிக்கப் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணுமோ சாப்பிட்டுக்கலாம், பறித்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஜனம் வந்திருக்கு பாருங்கள். ஒரு பெரிய திருவிழா மாதிரி ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது இந்த ஃபார்ம் வந்து. பாருங்கள் எவ்வளோ பறிச்சிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ பறிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பழம் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக நிறைய பழுத்திருக்கு பழம், கொத்து கொத்தா. சூரியகாந்தி பூ பாருங்கள், சூரியகாந்தி எப்படி வந்திருக்கு பாருங்கள். சூரியகாந்தி பூ இதுவும் நல்லா வந்திருக்கு, நல்ல விதைகள்லாம் இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாக சூரியகாந்தி தான், அங்கே வரையும் இருக்குது இந்த சூரியகாந்தி. இந்த பக்கம் சரி, இந்த பக்கம் சூரியகாந்தி, இந்த பக்கம் சரி, இந்த பக்கம் சூரியகாந்தி வச்சுருக்காங்க பாருங்கள். செடி வளராமல் இருக்குது இது. அங்கே வரையும் சூரியகாந்தி பூ தான். இந்த அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கே நல்லா இருக்குது சூரியகாந்தி பூ, நல்லா பூத்துருக்கு பாருங்க. சூரியகாந்தி மலர்கள்.
எவ்வளோ விதையோடு இருக்குது பாருங்கள் சூரியகாந்தி மலர். இந்த பக்கம்லாம் சூரியகாந்தி நிறையா விதையெல்லாம் நிறையா இருக்குது பாருங்கள். மலரில் செடியும் இருக்குது வச்சுருக்காங்க, சூரியகாந்தியும் வச்சுருக்காங்க ஒரு லைன். நல்லா இருக்கு பாருங்க சூரியகாந்தி பூ சூப்பராக. நல்லா இருக்கு பாருங்க. பக்கம் தக்காளி பயிர் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் பூ பூத்து இருக்குது ஃபுல்லாக. எவ்வளோ தோட்டம் இருக்குது பாருங்கள். தக்காளினாலே ஒரு கிட்டத்தட்ட எத்தனை ஏக்கர் இருக்கும், ஒரு 10 ஏக்கர் இருக்குது, 15 ஏக்கர் ஒரே லெவல் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அருமையாக இருக்குது பாருங்க. தக்காளி பூத்துருக்கலாம், தக்காளி பூத்துட்டு பாருங்க. சொட்டு நீர் தான். சொட்டு நீரை எப்படி போட்டிருக்காங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். சொட்டு நீர் குழாய் பாருங்கள். இது வந்து இந்த பாத்தி நடுவில் போகுது. நடுவில் இந்த வச்சுருக்காங்க நீர் பாய்க்கிறது. நடுவில் வச்சு ரெண்டு பக்கமும் செடி இருக்குது. மேட்டு பாத்தி உள்ளேயே தண்ணி போகிற மாதிரி. அப்போ தண்ணி வேஸ்ட் ஆகாது, விரயமாகாமல் பாய்க்கிறதுக்கு வசதியாக வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த பெரிய பைப்பில் ஜாயின் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ பேர் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. சொட்டு நீர் பாசனம்னா நல்ல ஈல்டு கிடைக்குது விவசாயிங்களுக்கு. ஒரு இது இவங்க அவங்க கையாலே பறித்து அவங்க எடுத்துகிட்டு போகிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். குழந்தைகளோடு வந்திருக்கோம் எல்லாருமே குழந்தைகளோடு வந்திருக்காங்க. அவங்களே பறிக்கிறாங்க பாருங்கள். செடி பறிக்க தான் வந்திருக்கோம் பாருங்கள். இங்கே எப்படி இருக்குது பாருங்கள். பசங்க பிள்ளைகள் எல்லாமே வந்து செடி பிக்கப் பண்ணுறாங்க பாருங்கள். அவங்கள்ட்ட காட்சியை தான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரி பறித்து எடுத்துக்கலாம் நம்மளே அந்த மாதிரி பாருங்கள். செடி பழம் எப்படி பறித்துருக்கு பாருங்க செடியில். பறிச்ச ஸ்ட்ராபெரி இது எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
அண்டர் வெயிட்ல இருக்கான்.